Hello guys, வணக்கம் and welcome to Meet Nursing Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as I E L T S N CLEX and O E T training. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? எக்ஸாமினேஷன் ஸ்கீம் ஃபார் எம்என்எஸ், அதாவது மிலிட்டரி நர்சிங் சர்வீஸ், இது ரிலேட்டடான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் வந்து இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டவுட் இருக்குது. எக்ஸாமினேஷனோட ஹவர்ஸ் எவ்வளோவா இருக்கும், சிலபஸ் என்னவா இருக்கும், எந்தெந்த இடத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், அதர் நர்சிங் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னா அது என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் வரப்போகுது. ஸோ இது மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த M N S military nursing service examination பற்றி இருக்குது. ஸோ அதை கிளாரிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. நேற்று இங்கிலீஷில் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதர் தென் தமிழ்நாடு மற்ற கேண்டிடேட்ஸ், மற்ற ஸ்டேட்டில் இருக்க கேண்டிடேட்ஸ்க்காக அதை போட்டேன். ஸோ அப்போவே நான் சொல்லியிருந்தேன் தமிழில் நான் கண்டிப்பாக போடுவேன்னு சொல்லிட்டு, அதனால தான் இந்த வீடியோ தமிழாக்கம் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So examination scheme for military nursing service, இந்த எக்ஸாமினேஷன் யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி இவங்க தான் இந்த எக்ஸாமினேஷன் ஸ்கீம் வந்து, அதாவது இந்த சிபிடி எக்ஸாமினேஷனே ஓவராலாக கண்டக்ட் பண்ண போகிறது இவங்க தான். சரியா? ஃபைன். ஸோ அடுத்து இந்த பேட்டர்ன் பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமான டேட்ஸ் ஆல்ரெடி நான் ஒரு அப்டேட்ஸாக போட்டிருந்தேன். அந்த டேட்ஸை போய் பார்த்துக்கோங்க. ஸோ டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் லாஸ்ட் டேட் இந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. சரியா? ஃபீமேல்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். December twenty six last date. ஒரு வேளை அதில் ஏதாவது கரெக்ஷன் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா twenty seven twenty eight December அவங்க டூ டேஸ் டைம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த டைமில் நீங்கள் கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் நார்த் செட்டில் டைம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி இவங்களும் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் டூ டேஸ் கொடுத்துருக்காங்க, December twenty seven twenty eight. இந்த நாளில் நீங்கள் கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் ஜனவரி ஃபோர்டீன் எல்லாருக்குமே தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ உங்களோட ப்ரிப்ரேஷன் ஆல்ரெடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபைன். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் இல்லைனா அட்மிட் கார்டு எப்போ கொடுப்பாங்க? ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே முக்கியமான டேட்ஸ். சரிங்களா? இதெல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் பற்றி பார்ப்போம். மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சிபிடி தான், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் தான் வந்து இருக்க போகுது. கொஸ்டின் பேப்பர் வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ அதனால் வரி பண்ண தேவை கிடையாது. நெக்ஸ்ட் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் பாருங்கள், ஒரு டேப்லோ காலம் பண்ணி ரொம்பவே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. So paper, subject, number of question, type of question, duration of examination, mode of examination சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. ஸோ பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நர்சிங் சிலபஸ் தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே, அதை பேஸ் பண்ணி தான் உங்களோட எக்ஸாமினேஷன் பேப்பர் இருக்க போகுது.
நெக்ஸ்ட் சப்ஜெக்ட். ஸோ இதுதான் முக்கியம். என்னென்ன சப்ஜெக்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்? Basic nursing, clinical specialities, general intelligence and general English அப்படின்னு சொல்லிட்டு நாலாக இவங்க டிவைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேசிக் நர்சிங், உங்களோட ஃபவுண்டேஷன் ஆஃப் நர்சிங் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நார்மல் வேல்யூஸ் ஆகட்டும், ஃபார்முலாஸ் ஆகட்டும், பேசிக் ப்ரொசீஜர்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நீங்கள் கிளியராக இருக்கணும். At the last fundamental of nursing ஒரு பேசிக், அது உங்களுக்கு கிளியராக இருக்கணும். அடுத்து கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டிஸ், நம்ம டெய்லி போட்டுட்ருக்க daily alert skill orient scenario based questions எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே clinical orient, practical orient scenario questions தான் நம்ம போட்டுட்ருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் அதையும் படிக்கணும். மீட்டி நர்சிங் அகாடமியில் அந்த கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கு, அது ஃபுல்லாகவே வந்து கிளினிக்கல் ஓரியன்டாக தான் இருக்கும், ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் இதை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டி, அதாவது ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் கொஸ்டின்ஸில் ரொம்பவே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அது ஏன்றதை அடுத்து நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா G K as well as current affairs. ஓகேங்களா? இது கூடவே ஆப்டிடியூட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னும் போது உங்களோட இன்டெலிஜென்ஸை அவங்க செக் பண்ணுவாங்க. சரியா? Fine. Next general English. So இதுதாங்க சப்ஜெக்ட்ஸ். ஸோ இதில் நீங்கள் ரொம்ப எதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் இப்போது. ஸோ டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவும் வரா மாதிரி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் இருக்க போகுது. டோட்டலாக எவ்வளோ ஹவர்ஸ், இதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. ஒன் ஹவரா, டூ ஹவரா, த்ரீ ஹவரா? ஸோ டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸுங்க. சரிங்களா? ரெண்டரை மணி நேரம், அதாவது நூற்றி ஐம்பது நிமிஷம் இந்த எக்ஸாமினேஷன் வந்து இருக்க போகுது. சரியா? ஸோ சிபிடி தான் இந்த எக்ஸாமினேஷன். ஸோ எதில் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டிஸ், அதாவது practical orient scenario based skill orient questions, இதில் தான் நீங்கள் வந்து ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணணும். கிளினிக்கல் ஆஸ்பெக்ட் தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா அதுலேருந்து உங்களுக்கு கிடைக்க போகிற மார்க், இவங்க அலாட் பண்ணியிருக்க மார்க் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட். மற்ற சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்க பேசிக் நர்சிங், அதுக்கு செகண்ட் ப்ரெஃபரன்ஸ் நீங்கள் கொடுத்தே ஆகணும். மற்ற subjects like general intelligence and general இங்கிலீஷ்க்கு டூகெதராக twenty marks. So எதுக்கு அதிக மார்க் கொடுத்துருக்காங்க? கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டி, இதுக்கு அடுத்து பேசிக் நர்சிங், இதுக்கு அடுத்து தான் general intelligence and English. So இதை பேஸ் பண்ணி உங்களோட ஒர்க் அவுட் இருக்கணும். சரியா? ஸோ டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு கரெக்டான மார்க்குக்கும் ஒரு மார்க் அலாட் பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரியும் நெகட்டிவ் மார்க்கிங்ஸ் இவங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரொம்பவே நம்மளுக்கு ஒரு கன்வீனியண்ட்டான சுச்சுவேஷன் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. கரெக்ட் ஆன்சர்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க், சரியா? ஸோ மோஸ்ட் அப்ராப்ரியேட் ஆன்சர்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் கரெக்ட் ஆன்சர் தான். இவங்க வந்து மோஸ்ட் அப்ராப்ரியேட் ஆன்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஃபைன். இன்கரெக்ட் ஆன்சராக இருந்தால் என்ன பண்ணுறது? அன்ஆன்சர், நீங்கள் ஆன்சர் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறது? ஸோ மார்க்டு ஃபார் ரிவ்யூ அப்படின்னு நீங்கள் நார்செட் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அதில் மார்க்டு ஃபார் ரிவ்யூன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த மார்க்டு ஃபார் ரிவ்யூ நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் முடியறதுக்குள்ளே திருப்பி அந்த ரிவ்யூ பண்ண அந்த கொஸ்டினை வந்து நீங்கள் எய்தர் அட்டன் பண்ணலாம், இல்லை அட்டன் பண்ணாமல் விட்டுடலாம், அது உங்களோட ஆப்ஷன். சரியா? ஸோ நீங்கள் அதை அட்டன் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு ஜீரோ மார்க் தான் கொடுக்குறாங்க. ஒருவேளை நீங்கள் அட்டன் பண்ணி அது தப்பாக இருந்தாலும் அது ஜீரோ மார்க் தான். சரியா? ஃபைன். ஸோ இன்கரெக்ட் ஆன்சருக்கு ஜீரோ, மார்க்டு ஃபார் ரிவ்யூ இல்லைனா அன்ஆன்சர் கொஸ்டினுக்கும் வந்து ஜீரோ மார்க் தான் கொடுக்குறாங்க. Okay fine. இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன, ரொம்ப காமனாக ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறது, எவ்வளோ எடுத்தால் குவாலிஃபை ஆக முடியும் சார்? நீங்கள் minimum fifty percentage of mark வந்து எடுத்தால் தான் குவாலிஃபிகேஷனே இருக்குது. சரியா? ஸோ இதை பற்றின details வந்து என்டி, அதாவது நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிலாம் கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அவ்வளோ அவசியம் கிடையாது. இதுதான் விஷயமே. அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் நீங்கள் வந்து எடுக்கணும் குவாலிஃபை ஆகிறதுக்கு. ஃபைன். ஒரு வேளை டை விழுந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது? டைனா ரெண்டு பேர் ஒரே மார்க் எடுத்திருக்காங்க, அந்த ரெண்டு கேண்டிடேட்டில் யாரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க, எந்த பேசிஸில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களோட கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு candidate, candidate A candidate B அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் எழுதுறாங்க அப்படின்னா கேண்டிடேட் ஏக்கு வந்து கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டியில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, மற்ற basic nursing, general intelligence and general English இதில் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்காரு அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டிஸ் ஸ்பெஷாலிட்டிஸ் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இதில் நிறைய மார்க் எடுத்திருக்காருன்னா கேண்டிடேட் ஏ தான் வந்து செலக்ட் ஆகுறாரு. ஸோ அடுத்த சினாரியோ என்ன யூஸ் பண்ணுறாங்க, ஒரு வேளை கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டிஸில் ரெண்டு கேண்டிடேட்டுமே ஈக்குவல் மார்க் எடுத்துட்டாங்க, அடுத்து என்ன அப்படின்னா பேசிக் நர்சிங். அடுத்து என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ். அடுத்து என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இதுலாலேயும் இது இந்த நாலு விஷயத்தாலையும் சால்வ் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்க இன்னும் ஒரு மூணு விஷயத்தை கொண்டு வராங்க. நீங்கள் எவ்வளோ கரெக்டான ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ராங்கான ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, அதை வச்சு பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியும் இல்லைன்னா யாருக்கு அதிகமான ஏஜோ அவங்களுக்கு வந்து நாங்கள் செலெக்ஷன் கொடுப்போம் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் நேமோட ஆல்ஃபபெட் லெட்டரை வச்சு அவங்க செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. Okay fine. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் நம்பர் இந்த அசெண்டிங் ஆர்டர், ஸோ அப்ளிகேஷன் நம்பரை வச்சு செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த டையை வந்து அவங்க சால்வ் பண்ணுறாங்க. Okay fine. So அடுத்து முக்கியமான விஷயத்தை பார்த்துருவோம். இந்த ஃபஸ்ட்டு மூணு பாயிண்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரிங்களா? கரெக்டான கொஸ்டினுக்கு ஒன் மார்க்கு, தப்பான கொஸ்டின் ரிவ்யூக்கெலாம் வந்து ஜீரோ மார்க், அதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். மற்ற முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். இப்போ ஒரு கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொஸ்டினில் More than one option is to be found correct. அவங்க தப்பாக ரெண்டு கரெக்டான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் அந்த ரெண்டு கரெக்டான ஆப்ஷனில் ஏதாவது ஒரு கரெக்டான ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு மார்க் அலாட்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ அடுத்த சினாரியோ பார்த்தீங்க அப்படின்னா, if all the options are found to be correct, அவங்க வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதில் நாலு ஆப்ஷனுமே ஒரு வேளை கரெக்டாக அவங்க கொடுத்துட்டாங்க தெ தெரியாமல். சரியா? ஸோ அந்த நாலு ஆப்ஷனில் நீங்கள் அந்த கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு மார்க் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன சினாரியோ கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களோட கொஸ்டினே தப்பாக இருக்குது, அதை நீங்கள் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு மார்க் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ எல்லா விஷயத்தையுமே இவங்க வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணி எந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்புகள் இருக்கோ அதுக்காக மார்க்கும் இவங்க அலாட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம டோட்டல் டெஸ்ட் ஹவர்ஸ் நம்ம பார்த்துட்டோம். அதாவது two and half hours one fifty minutes வந்து டெஸ்ட் ஹவர்ஸ் இருக்க போகுது. சிலபஸ் நம்ம ஐஎன்சி பிரகாரம் பிஎஸ்சி நர்சிங் சிலபஸ் தான். சரியா? ஸோ இதுதாங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மோஸ்ட்லி இங்கிலீஷ்லேயும் கிளியர் பண்ணியாச்சு, தமிழ்லையும் கிளியர் பண்ணியாச்சு. மோஸ்ட்லி டவுட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு வேளை இருந்தாலும் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது இந்த எக்ஸாமினேஷன் ஸ்கீம் சம்மந்தமாக, அது வந்து நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ மிலிட்டரி நர்சிங் சர்வீஸ் ரிலேட்டடாக ஹைப்ரிட் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது சத்ரபூர் நியூ டெல்லியில். மற்ற பிரான்ச்சஸ்லேயும் ஸ்டார்ட் பண்ணுறோம் தமிழ்நாட்டிலையும். ஸோ உங்களுக்கு வில்லிங் இருக்குது ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கமெண்ட் செஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபோன் நம்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பர்சனை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? Okay guys, thank you very much for வாட்சிங் this video. All the best.